அரு ஜோதி அரு பெருஜோதி தனிப்பெருங்கரணையர் ஜோதி சிவைய சிதம்பர ராமலிங்காய பரபரமணி நம சர்க்குருநாதா சண்முகநாதா அரு பெரும் ஜோதி அகத்தீசாய மார்முக ரங்கமகாதேசிகாயமோ மருமுக ரங்கமகா சர்குருவே நம மருமுக ரங்கமகா ஜோதி எனமோம் சரவண ஜோதி நம எல்லா உயிரின் புற்றுவாள எட்டு முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் ஓம் நம ஓம் நந்திசாய ஓம் திருமல தேவாயினம கரூர் நம ஓம் பதஞ்சலி நம ஓம் ராமலிங்க தேவாயினம மார்முக நம இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை காலை உணவாக சேமியா கிச்சடி தேங்காய் சட்னி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் தாலுக்கா இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயோதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானமதியுமா குடும்பத்தார்கள் முளைகர் அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அச்சை சகான அவங்க இருக்கிறது யோசை குழம்ப சில எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொண்ட வாரியை வெட்டியடையணும் குடும்பத்தில் நிம்மதியமதியாக வரைக்கும் ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருப்படி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொரோனா காலகட்டத்தில் இருந்து உணவு வழங்கிட்டு வரோம் இந்த ஹோமா முகாமுக்கு முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடியில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி மகத்தி சாயனம நமமுகா ரங்க மகாதேசி ஆயனம முருகா சரணம்